அன்பு சகோதர சகோதரிகளே, இங்கு நம்முடைய அன்பு சகோதரர் annamalai அவர்களுக்கு ஒரு அற்புதமான வரவேற்பை கொடுத்தீர்கள். உங்களை அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள். அன்பு தாய்மார்களே, பெரியோர்களே, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்க ஓட்டு போட போறது யார் பிரதமராக வேண்டும் என்பதற்கான தேர்தல் இது. ரொம்ப சரியா குழந்தைங்க சொல்றாங்க, யார் பிரதமரா வருவாங்க? இன்னும் சத்தமா சொல்லுங்க. மோடி அவர்கள் தான் பிரதமராக வரப்போகிறார். இங்க நிறைய கிராமத்தை சேர்ந்த தாய்மார்கள் இருக்கீங்க, பெண்மணிகள் இருக்கீங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு வீட்லயும் டாய்லெட் கட்டி கொடுக்கணும்னு சொன்னா நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அது எதுக்கு அதை போய் கட்டிட்டு காலையில ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை அந்த பக்கம் போயிட்டு வந்தா போதும், மலையடி வாரத்துக்கு போனா போதும்னு சொன்னாங்க. ஆனா பிரதமர் மோடி அவர்கள் நம்முடைய கஷ்டத்தை புரிந்து கொண்டு பெண்களுடைய கௌரவத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பதினாறு கோடி கழிப்பிடங்களை இந்த நாட்டில் கட்டிக் கொடுத்திருக்கிறார். இது பெண்களுக்கான வசதி இல்லைங்கம்மா. ஒரு வீட்டில் கழிப்பிடம் இருக்கிறது என்றால் அந்த வீட்டில் இருக்கின்ற பெண்கள் அவர்களுடைய கௌரவம், அவர்களுடைய பெண்மையை அவர் போற்றுகிறார்னு அர்த்தம். இங்க இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும், இங்க இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதரர்களே, நீங்க கூடவே பேசிட்டு இருந்தீங்கன்னா பேச முடியாது. நம்ம எல்லாத்துக்கும் ஏழை எளிய மக்கள் எல்லாத்துக்கும் பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணி கொடுத்தது மட்டும் இல்ல, விவசாயம் பண்ற எல்லாத்துக்கும் தெரியும், வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் டக்கு டக்கு டக்குன்னு ஒரு பட்டனை டெல்லியில தட்டுனா எல்லாத்தோட அக்கௌண்ட்டுக்கும் பணம் வருதா இல்லையா? இதெல்லாம் எதனால நடந்திருக்கு? பிரதமர் மோடியால நடந்திருக்கு. திரும்பவும் இந்த நாட்டில் மூன்றாவது முறையாக பிரதமராக மோடிதான் வரப்போகிறார். யார் வர்றாங்க? மோடி அவர்கள் வருகின்ற பொழுது கோயம்புத்தூர்காரங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல தப்பு பண்ணோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் தப்பு பண்ணோம். இந்த முறை பண்ணக்கூடாது. இந்த முறை நம்முடைய வெற்றி சின்னம் எது? தாமரையில ஓட்டு போட்டு அன்பு சகோதரிகளே, தாய்மார்களே, ஒன்னா நம்பர் பட்டன் நேரம் போனோம்னா வேற எதையுமே பார்க்காதீங்க. நேரம் ஒன்னா நம்பர் பட்டனை போய் நம்முடைய அன்பு தம்பி annamalai அவர்களை ஜெயிக்க வைப்பதற்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். எந்த சின்னம்? அண்ணாமலையினுடைய சின்னம், மோடியின் சின்னம். ஜெயிக்க போவது நாம் தாமரையில் வாக்களித்து லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் இங்கு annamalai அவர்களை ஜெயிக்க வைப்போம். ஜெயிக்க போவது யாரு? ஜெயிக்க போவது annamalai. ஜெயிக்கின்ற வேட்பாளருக்கு வாக்களிப்போம். மறந்து விடாதீர்கள். ஒன்னா நம்பர் பட்டன், தாமரை சின்னம். இப்போது நம்முடைய அன்பு தம்பி annamalai அவர்கள் இங்கு உரையாற்றுவார்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ಪ್ರೀತಿಯ ಸಹೋದರ ಸಹೋದರಿ ಅವರೇ, ಬಂಧುಗಳೇ, ನಿಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ ಸಲ್ಲಿಸ್ತೇನೆ. ಬಹಳ ಪ್ರೀತಿಯಲ್ಲಿ ಯಾರೆಲ್ಲ ಕುರಿ ಮೇಯಿಸ್ತಾರೋ, ಯಾರೆಲ್ಲ ಕುರಿ ಮೇಯಿಸ್ತಾರೋ ಅವ್ರು ಬಹಳ ಪ್ರೀತಿಯಲ್ಲಿ ಇದು ಕೊಟ್ಟಿದ್ದೀರಾ, ಬಹಳ ಸಂತೋಷ ಸರ್. ನಾನು ಕುರಿ ಮೇಯಿಸ್ತಾ ಇದ್ದೀನಿ.
ದೊಡ್ಡ ಡಿಫರೆನ್ಸ್ ಏನಿಲ್ಲ. ಇಲ್ಲಿ ಬಂದಿರುವ ತಮ್ಮೆಲ್ಲರೂ ಕೂಡ ಫಸ್ಟ್ ನಾನು ನಮಸ್ಕಾರ ತಿಳಿಸ್ತೀನಿ. ಏಪ್ರಿಲ್ ಹತ್ತೊಂಬತ್ತನೇ ತಾರೀಕು நம்முடைய ಪ್ರಧಾನ ಮಂತ್ರಿ ನರೇಂದ್ರ ಮೋದಿಜಿ ಅವರು ಮೂರನೇ ಬಾರಿ ಈ ದೇಶದಲ್ಲಿ ಪ್ರಧಾನ ಮಂತ್ರಿಯಾಗಿ ಬರಲಿಕ್ಕೆ ಈ ಎಲೆಕ್ಷನ್ ಆಗ್ತಾ ಇದೆ. ನಿಮ್ಮೆಲ್ಲರೂ ಕೂಡ ಗೊತ್ತಿರ್ತದೆ. ನಿಮ್ಮೆಲ್ಲರೂ ಕೂಡ ಸಹಕಾರ ಸಹಕಾರ ಕೊಡ್ತೀವಿ. ತಾಮರೆ ಚಿನ್ನಕ್ಕೂ ಲೋಟಸ್ ಚಿನ್ನಕ್ಕೂ ತಾವು ತಾವು ವೋಟ್ ಮಾಡಬೇಕು. அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, கொஞ்ச நாள் கர்நாடகாவில் இருந்தனால கன்னடத்தை பிக்கப் பண்ணிட்டேங்க. உங்களோட சரளமா பேச தெரியாது, தெரிஞ்ச ரெண்டு வார்த்தையை பேசிட்டேன். நீங்க வந்திருக்கிற எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட எங்களுடைய அன்பார்ந்த வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்து, இது யாரெல்லாம் ஆடு மேய்க்கின்றார்களோ அவர்களுடைய அடையாளம் இது. ஆடு மேய்ப்பவருடைய அடையாளம் இது. நானும் ஆடுதான் மேய்க்கின்றேன், அதனால் தைரியமாக கௌரவமாக இதை அணிந்து கொண்டு உங்கள் முன்னால் பேசிக் கொண்டிருக்கின்றேன். வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நன்றிகளை தெரிவித்து, அக்கா நம்முடைய எம்எல்ஏ அக்கா, மூத்த தலைவர் அக்கா வானதி அக்கா ரொம்ப தெளிவா சொன்னாங்க, மோடி ஐயா என்ன பண்ணியிருக்கிறாங்க, எதற்காக மோடி ஐயாவுக்கு வாக்களிக்க வேண்டும், மூன்றாவது முறையாக எதற்காக மோடி அவர்கள் இந்தியாவுடைய பிரதம மந்திரியாக வர வேண்டும், உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி annamalai எதற்காக வெற்றி பெற வேண்டும் என்றெல்லாம் சொன்னாங்க. உங்களிடம் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் தம்பி annamalaiக்கு இந்த முறை தாமரையிலே வாக்களித்து நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நாம ஜெயிக்கும் பொழுது கோவை ஜெயிக்கிறது, கோவை வெல்லும் பொழுது இந்தியா வெல்லுகிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு தலைவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய நேரம் இது. உங்களுக்கு தெரியும், மலையோர பகுதி கொஞ்சம் உங்களுக்கு காட்டு யானையால் பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது. பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னா கதிர்நாயக்கன் பாலத்தில் உள்ள பி எம் எஸ் ஸ்டோர் மளிகை கடையில ஒரு யானை பூந்துருச்சுங்க ஐயா. தொடர்ந்து பிரச்சனை இருக்குது. இதற்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு நாம் காண வேண்டும். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் தலைவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இதை நிச்சயமாக கையில் எடுத்து சரி செஞ்சு கொடுக்குறாங்க. இதற்கு ஒரு தீர்வு கண்டுபிடிக்க வேண்டும். ஏன்னா மலை ஒட்டி இருக்கிறீங்க, நிச்சயமாக உங்களுக்கு தீர்வு கொடுக்கின்றோம். அதே நேரத்தில் இந்த பகுதியினுடைய நம்முடைய பெரிய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் மிக கடுமையாக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பாஸ்கரன் அவர்கள், ஓ பி எஸ் ஐயாவுடைய மாவட்ட செயலாளர் சுப்ரீம் இளங்கோ அவர்கள், பூச்சி செல்வராஜன் அவர்களும் கூட இந்த பகுதியிலே மிக கடுமையாக நமக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நன்றி தெரிவித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் தன்ராஜ் அவர்கள், ஸ்ரீதேவி அக்கா இங்கு நின்றிருந்தாங்க, அக்காவை காணோம். ஸ்ரீதேவி அக்கா அவர்கள் மிக கடுமையாக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அரசு தொடர்பு பிரிவினுடைய ஒன்றிய தலைவர் சண்முகம் அவர்கள், நிர்மல்குமார் அவர்கள், ஸ்ரீதர் அவர்கள், மோகன்ராஜ் அவர்கள், சத்யபிரகாஷ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, அடுத்த பதினாறு நாட்கள் முக்கியமான நாட்கள். எல்லா வீட்டுக்கு போய் நீங்க ஓட்டு கேட்கணும், தாமரைக்கு வாக்களிக்க சொல்ல வேண்டும், வேண்டுகோள் வைக்கணும், மோடி ஐயாவை மூன்றாவது முறையாக கொண்டு வந்து ஆட்சி கட்டளை அமர வைக்க வேண்டும். அது நம்முடைய பொறுப்பு. நீங்கள் எல்லாம் செய்வீர்கள் என்கிற முழு நம்பிக்கை. டிராபிக் ஜாம் ஆகுது பாருங்க, எல்லாம் வீட்டுக்கு போறாங்க, ரொம்ப நேரம் பேசினா தப்பா போயிருங்க ஐயா. காத்திருக்கக்கூடியவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய சின்னம் வெற்றியின் சின்னம் தாமரை சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, பெரிய தாய்மார்களே, மற்றும் ஒரு முறை உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.